Market correction வந்துடுச்சுனாலே போதும், நிறைய Investors Panic ஆகிடுவாங்க. Portfolio down, emotions up. அந்த நேரத்தில் Investors மிஸ் பண்ணுற ஒரு க்ரூஷியல் விஷயம் இருக்குது. அது என்ன, அது ஏன் முக்கியம் அப்படின்னு நம்மளுக்கு இன் டீட்டெயிலாக சொல்கிறதுக்காக தான் இங்கே chief financial planner mister Ramalingam இங்கே இருக்கார், நமக்கு கைட் பண்ணுறதுக்காக. மிஸ்டர் ராமலிங்கம், இப்போ நீங்கள் டேக் ஓவர் பண்ணலாம்.
ஸோ இப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான லெசன் என்ன, நம்ம சோஃபார் பார்த்ததுல இருந்து தெரிஞ்சிக்க வேண்டிய லெசன் என்னன்னா, மார்க்கெட் கரெக்ஷன் அப்படின்றது ஒரு ஃபியூச்சர், ஒரு பக் கிடையாது. இப்போ நம்ம வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறோம் அப்படின்னா அதுல பக் இருக்கு அப்படின்னா அதை ஃபிக்ஸ் பண்ணணும். ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா அதை ஃபிக்ஸ் பண்ணணும். பட் அதுதான் அதுல இருக்கக்கூடிய ஃபியூச்சர்னா அதை அக்செப்ட் பண்ணி தான் நம்ம மூவ் பண்ணி ஆக வேண்டியது இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்ல கரெக்ஷன் அப்படின்றது it's part and parcel of the game. அதை ஃபிக்ஸ் பண்ண முடியாது. ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, மார்க்கெட்ல கரெக்ஷன் வருது, மார்க்கெட்ல கிராஷ் ஆகுதுன்னா நம்ம எல்லார் மனசுலயும் எழக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்ன, இது எப்ப சரியாகும், திரும்பவும் மார்க்கெட் எப்ப மேல வரும், மார்க்கெட் மேல வரும் சரியாகக்கூடிய ஒரு விஷயம் அது இல்லை. மார்க்கெட் திரும்ப திரும்ப இறங்கும், திரும்ப திரும்ப ஏறும். பட் லாங் டேர்ம்ல அது வந்து ஏறும் அப்படின்றத நம்ம புரிய வச்சுக்கணும். இந்த கரெக்ஷன் அப்படின்றது ஒரு ஷார்ட் டேர்ம்ல நமக்கு ஒரு பெயினா இருக்கும், லாங் டேர்ம்ல அதுதான் நமக்கு ரொம்ப பெரிய கெயினை கொடுக்கும். வாலட்டிலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்க கூடிய மனநிலை நமக்கு இருக்கு அப்படின்றது போது மட்டும்தான் நம்ம வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்லயோ ஸ்டாக் மார்க்கெட்லயோ இன்வெஸ்ட் பண்ணணும். வாலட்டிலிட்டியை அக்செப்ட் பண்ணக்கூடிய மனநிலை நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றதை தவிர்க்கணும். அல்லது எந்த அளவுக்கு நம்மளால தாங்கிக்க முடியுமோ அந்த அளவு மட்டுமே நம்ம முதலீடு பண்ணணும். ஸோ இப்போ ரிஸ்க் அப்படின்றது மார்க்கெட்ல இருக்கக்கூடிய correction, market fall, market crash, volatility கிடையாது. வாலட்டிலிட்டியை பார்த்து நமக்குள்ள ஒரு பேனிக் வருது. அந்த பேனிக்னால எஸ்ஐபியை ஸ்டாப் பண்றோம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டை வித்ட்ரா பண்ணிடுறோம். அதுதான் நமக்கு அதுல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ரிஸ்கா வந்து இருக்கு. ஸோ வாலட்டிலிட்டியை ரிஸ்கா பார்க்க வேண்டாம், வாலட்டிலிட்டியை நமக்கு ஹெல்ப் பண்ற ஒரு ஃப்ரெண்டா பார்க்கலாம். மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ரிஸ்க் என்ன, பேனிக்கும் நம்ம பண்ற ரியாக்டிவ் பிஹேவியர் தான் முக்கியமான ரிஸ்கா வந்து இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
டீட்டெயில்டு ஆன்சருக்காக thank you. And உங்களுக்கு இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணதை பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, இல்லை வேறு ஏதாவது ஃபினான்ஷியல் இல்லை investment டிசிஷன் பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, ஒரு ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக எங்கள் ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸோட ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கு ஹெசிடேட் பண்ணாதீங்க. ஸோ அந்த அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இன்னும் உங்களுக்கு ஃபர்தராக finance அண்ட் investment பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா we recommend you to attend our live webinar. So இந்த வெபினாரோட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அண்ட் இந்த webinar absolutely free to attend. So இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். அண்ட் எங்கள் சேனலுக்கு நீங்கள் நியூ அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.